Hi everyone, welcome back. நான் வெங்கட், இது நம்ம ஃபார்ம் Venkat's Farm. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி வந்துட்டு நம்ம எவ்ரி வீக் வந்து நம்ம ஃபார்மை வந்து அப்கிரேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ நம்ம டாக்ஸ் வந்துட்டு எது பெட்டராக இருக்கும், ஒரு நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நல்ல ஃபுட், அது மாதிரி வந்துட்டு எவ்ரி வீக் நம்ம வந்துட்டு இதான் ஒன்று பண்ணிகிட்டே இருப்போம் நம்ம டாக்காக. ஸோ அந்த வரிசையில் வந்து நம்ம இந்த வீக் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பப்பீஸ்க்காக லெட்டர்மெண்ட் ரூம்ஸ் அந்த செக்ஷனில் வந்து ஒரு விஷயம் பண்ணுறோம். ஸோ அது என்ன அப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்போம், இந்த மாதிரி வந்துட்டு நம்ம பப்பீஸ்க்காக வந்து ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. அது என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளோட லிட்டர்மெண்ட் ரூம். ஸோ உள்ள குட்டி போடுற டாக்ஸ் எல்லாமே வந்துட்டு டாய் கம்முன்றா. ஸோ குட்டி போடுற டாக்ஸ் எல்லாமே வந்து உள்ளே இருப்பாங்க. ஒரு 1 மந்த் வரைக்கும் அவங்க உள்ளே இருப்பாங்க. ஸோ அந்த பனி காற்றெல்லாம் வந்து அடிக்காத மாதிரி உங்களுக்கு வந்து உள்ளே வந்து செக்யூராக இருப்பாங்க. இப்போ 1 மந்த்துக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா, கரெக்டாக 1 மந்த்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, பப்பீஸோட அந்த எச்சங்களை வந்துட்டு தாய் நாய் வந்து மோஸ்ட்லி சாப்பிட்றது இல்லை. சில டாக்ஸ் மட்டும் சாப்பிட்றாங்க அண்ட் நிறைய டாக்ஸ் சாப்பிட்றது இல்லை. அப்போது நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க. அண்ட் உள்ள வந்து அந்த ஸ்மெல்லும் வந்து அதிகமாயிருது. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு 1 மந்த்துக்கு அப்புறமேட்டு நம்ம இந்த லிட்டர்மெண்ட் ரூம்லேருந்து வெளியே பப்பிங்களை கொண்டு வர போகிறோம். ஸோ நம்ம இங்கே பார்க்குற ஏரியா வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம லிட்டர்மெண்ட் ரூமுக்கு வெளியே இருக்கிற ஏரியா. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம வந்துட்டு ஒரு 12 ஃபீட் அகலம் அண்ட் 36 ஃபீட் வந்துட்டு உங்களுக்கு நீளம், மொத்த லென்த்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு ரூமாக போட போகிறோம். ஸோ 12 12 12ன்னு சொல்லி ஒரு 3 ரூமாக போட போகிறோம். அதாவது 12 × 12 அந்த சைஸில் வந்துட்டு ஒரு 3 ரூமாக போட போகிறோம். ஸோ இப்படி போடுறப்ப நமக்கு என்ன ஆகும்னா, நமக்கு வந்து ஒரு 3 ரூம் கிடைக்கும். நம்ம அந்த 30 டேஸ்க்கு அப்புறம் பப்பீஸை வந்து வெளியே கொண்டு வந்து வச்சிடலாம். டாய் அப்போ கம்முன்ற அப்போது என்னது இது நம்ம கட்டைக்கால் ஆணுங்க. இவன் பேர் ஹீரோ. ஆக்சுவலாக அவங்க வச்ச பேர் அப்போ, நான் கூப்பிடுறது ஹீரோன்னு சொல்லிட்டு. அவனுக்கு கொஞ்சம் ஸ்கின் இஷ்யூ இருந்துச்சு ஃபேஸில். ஆள் வந்து இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு அப்புறம் வந்துட்டு மேட்டிங்க்கு கூப்பிட்டு போவோம். அதனால மேட்டிங்க்கு கூட்டிகிட்டு போக சொல்லி ராவடி பண்ணுறான். Okay, so coming back to இந்த ப்ரீவியஸ் வீடியோ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 12 × 12 அந்த சைஸில் வந்துட்டு ஒரு 3 ரூம் போட போகிறோம். எதுக்கு 3 ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டிகளை வந்துட்டு சைஸ் வாரியாக பிரிக்கிறதுக்காக. இப்போ இங்கே இந்த இடத்துல வந்துட்டு எவ்வளோ நாள் பப்பி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 30 டேஸ்லேருந்து ஒரு 45 to 50 days, ஒரு 20 டேஸ் வந்து இங்கே இருப்பாங்க. அண்ட் 20 டேஸ்க்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அங்கே நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் காட்டிருப்போம், அந்த ஒரு மரத்துக்கு அடியில் வந்துட்டு 20 × 40, ஸோ அந்த சைஸில் வந்துட்டு ஒரு செக்ஷன் இருக்குது அப்படின்ட்டு ஃபுல்லாக மண் தரை. ஸோ அந்த மண் தரை கொண்டு போயிடுவோம் ஒரு 50 நாள்லேருந்து ஒரு 60 நாள் அந்த ஒரு 10 டேஸ்க்கு மட்டும். ஏன்னா நம்ம பப்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு கொடுக்குறப்போ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாள்லேருந்து 60 நாள் 60 நாள் வரைக்கும் வச்சு கொடுப்போம். அப்படிங்கிறப்போ ஒரு 10 டேஸ் வந்துட்டு மண் தரையில் நல்லா விட்டு பழக்கி நம்ம அதுக்கப்புறம் தான் கொடுப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 டேஸ்லேருந்து 50 டேஸ் வரைக்கும் டாக்ஸ் பப்பி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம 3 ரூமாக போடுறப்போ இப்போ இங்கே வந்து ஒரு 45 டேஸ் வந்து பப்பி இருக்குது. அதுலேயே வந்து 31 டேஸ் பப்பியை விட்டோம்னா அந்த 45 டேஸ் பப்பி வந்துட்டு அந்த ஸ்மால் பப்பி வந்து போட்டு ராவடி பண்ணும். அது மேலே போட்டு அழுத்தும், இல்லை இதோட சாப்பாடு வந்து அதிகமாக அதிகமாக சாப்பிட்ரும், அந்த மாதிரி பிரச்சனை வரும். அதனால வந்துட்டு சைஸ் வாரியாக வந்து நம்ம பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு 3 ரூம் போடுறோம். அண்ட் இது இங்கே என்ன பிளான் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம லிட்டர்மெண்ட் ரூமை வாஷ் பண்ணுறோம்ல, ஸோ அதோட வாட்டர் எல்லாமே வந்துட்டு இங்கே வரும். இங்கே வந்து ஒரு வாய்க்கால் மாதிரி போடுறோம். ஸோ ஒரு வாய்க்கால் மாதிரி போட்டு அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரூமுக்கு வெளியே வந்துட்டு ஒரு 6 ஃபீட்டுக்கு வந்து இங்கே காரை போட போகிறோம். காரை போட்டு இது வந்து கொய்யா மரங்க நம்ம ரூமுக்கு வெளியே இருக்குது. இது லைட்டாக வந்து அரைக்க விட்டுட்டு இங்கே வந்து ஒரு 2 அட்டை வந்து மேலே ஏற்றி ஸோ இங்கே வந்து ஒரு 6 ஃபீட் வந்து கவர் பண்ண போகிறோம். அப்படி கவர் பண்ணால் நம்ம இந்த இடத்துலையும் வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த கேரிங்காக இருக்கிற டாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அங்கே ப்ரீடிங் செட்டப்பில் வந்து ஒரு கேரிங்காக இருக்கிற டாக்ஸ் வந்து ஒரு 45 டேஸ்க்கு அப்புறம் இங்கே கொண்டு வந்துடுவோம். ஏன்னா ஸ்பெஷல் கேர் கொடுக்கறதுக்காக. ஸோ அந்த மாதிரி கொண்டு வர டாக்ஸை வந்து நம்ம இங்கே வச்சு பார்த்துக்கலாம். ஸோ அப்படிங்கிறப்போ இந்த ஏரியாவில், ஸோ இந்த வராண்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 டாக்ஸும் அண்ட் இங்கே நம்ம லிட்டர்மெண்ட் அந்த பப்பீஸோட ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரூமுக்கு வெளியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபீட்டு வந்து காரை போட போகிறோங்க இந்த வாய்க்காலை ஒட்டி. அப்படிங்கிறப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 டாக்ஸ் வரைக்கும் நம்ம கட்டி போட்டுக்கலாம். அப்போ ஒரு 10 டாக்ஸ் வரைக்கும் நம்ம இங்கே அட்டைக்கு அடியில் நம்ம வச்சு பார்த்துக்கலாம். மழை வெயில் எதை பற்றியும் பயப்பட தேவையில்லை. ஸோ அதுதான் பிளான். இங்கே வந்து இப்போ நம்ம ரூம் கழுவுற அந்த வாட்டர்லாம் வந்துட்டு இங்கே வந்து வாய்க்கால் மாதிரி வந்துருங்க. இதில் அப்படியே வந்துட்டு இங்கே ஜாயிண்ட் ஆகி அந்த லாஸ்ட்டில் போய் கனெக்ட் ஆயிரும். இப்போ நம்ம ரூம் வாஷ் பண்ணுற அந்த வாட்டர் வந்துட்டு அப்படியே இதில் கீழே இறங்கிரும். ஸோ வாய்க்கால் அப்படியே இறங்கிரும். அண்ட் இங்கே நம்ம இந்த கேரிங் இருக்கிற ஃபீமேல் கட்டி போடுவோம்ல, ஸோ அவங்கள நம்ம வாஷ் பண்ணாலும் அதே தண்ணி நம்ம இந்த வாய்க்காலில் போயிடுற மாதிரி சரியாக பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இது அப்படியே போயிட்டு உங்களுக்கு அந்த லாஸ்ட்டில் போய் கனெக்ட் ஆயிரும். அந்த இடத்துல அந்த கம்பத்துக்கு அந்த பக்கம் போய் அந்த பக்கம் போயிடும். ஸோ டெய்லியும் தண்ணி போகிறதுனால நம்ம அங்கே ஏதாவது பிளான்டிங் பண்ணலாம். ஏதாவது வாழை மரம் அந்த மாதிரி வந்து ஒரு 4-5 மரம் வச்சு விட்டோம்னா ஸோ டெய்லியும் தண்ணி போகிறதுனால உங்களுக்கு மரமும் நல்லா வரும், நமக்கு வந்து அது யூஸ் ஆகும். ஸோ இந்த ஒர்க் வந்து போயிட்டுருக்குங்க, இன்னும் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் முடியல. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கான்ட்ராக்ட் பேஸில் பண்ணலைங்க. நம்ம இதுக்கு முன்னே நம்ம ஃபார்மில் இருக்கிற மோஸ்ட்லி எல்லா ஒர்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேஸில் பண்ணியிருப்போம். அதில் என்ன ப்ராப்ளம்னா வந்துட்டு அவங்க சார்ஜ் பண்ணுறது வந்து ரொம்ப அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு ஒரு 4 ஆள் வச்சு பண்ணுறாங்க, ஒரு 3 டேஸ் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆகிற செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000னா அவங்க பண்ணுற சார்ஜ் பண்ணுற வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 40,000 இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 4 டைம்ஸ் அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதனால நாங்கள் என்ன பிளான் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து கூலி ஆளை வச்சு நாமளே பண்ணிக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிருக்கோம். இதில் என்ன ப்ராப்ளம்னா நாமளே இறங்கி வேலை செய்யணும். ஸோ நீங்கள் இங்கே பார்க்குற அந்த எம் சாண்டு, அந்த ஜல்லிக்கல், அப்புறம் கொட்டியிருக்க மண், இந்த ஆலோப்ளோஸ் கல், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மோட என்ட்ரன்ஸில் கொட்டியிருப்போம். ஸோ அதுக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 300-400 மீட்டர் இருக்கும். ஸோ 400 மீட்டர் வரைக்கும் வந்துட்டு, ஏன்னா அந்த நம்ம பண்ணையை ரெண்டாக பிரிச்சதுனால வண்டிக்கு வந்து உள்ளே வர முடியாது. ஸோ அங்கேயே கொட்டியிருக்கோம். ஏன்னா சின்ன கேட் அப்படிங்கிறதுனால. ஸோ அந்த 400 மீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு வந்துட்டு நாம் தான் வந்து சரக்கையெல்லாம் எடுத்து வந்து போடணும். ஸோ இது லாஸ்ட் 2 டேஸாக நான் பண்ண ஒர்க்குங்க. இந்த எம் சாண்ட்லேருந்து எல்லாமே வந்து நான் எடுத்துகிட்டு வந்து நானும் அப்புறம் ஒரு ஹெல்ப்பர் வச்சுக்கிட்டேன். அப்புறம் அப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். பட் மோஸ்ட்லி நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன். கொண்டு வந்து சேர்த்தாச்சு. இன்றைக்கி சண்டேங்கிறதுனால லீவு. நாளைக்கு வந்துட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நாளைக்கு நியூ இயர், நாளைக்கு வராங்களான்னு தெரில. ஸோ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா இங்கே இந்த லைன் கல் வச்சுட்டு அந்த பக்கம் வந்துட்டு சிப்ஸு அந்த ஜல்லிலாம் கொட்டிட்டு அந்த சின்ன ஒர்க் முடிச்சுட்டு, அண்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எம்சாண்ட் கொட்டுவாங்க. கொட்டிட்டு இந்த வாய்க்காலில் வந்து சிப்ஸ் போட்டு அந்த வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ என்ன பிளான்னா, ஃபஸ்ட்டு காரை போட்டு முடிச்சிருவோம். காரை போட்டு முடிச்சுட்டு இங்கே போட்டிருக்க அந்த அட்டை மாதிரி நம்ம ஃபுல்லாக வந்துட்டு அந்த எண்டு வரைக்கும், அந்த மரத்தை வரைக்கும் வந்துட்டு இழுத்து விடுற மாதிரி பிளான். இன்னும் அந்த பக்கம் ஒரு 6 ஃபீட் வந்து நம்ம காரை போகிறதா பிளான். அப்புறம் இது ஓப்பனாக இருக்கிறதுனால இதுக்கு அடியில் வந்துட்டு ஹீட் பெருசாக இறங்காது. ஒருவேளை நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம அந்த தென்னங்கீத்து இருக்குல்ல, நம்ம தென்னங்கீத்தை வந்து நம்ம ஃப்யூச்சரில் வச்சுக்கலாம் தேவைப்படும் பட்சத்தில். பட் இங்கே தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சுற்றி மரம், இங்கே நம்ம ஃபார்மை சுற்றி நம்ம மரம் வச்சுருக்கோம். அப்படிங்கிறப்போ இங்கே பெருசாக ஹீட் இறங்காது. ஒரு வேளை தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம பின்னால் வச்சுக்கலாம், அது எப்போ வேணால் பண்ணிக்கலாம். ஆல்ரைட், ஸோ இதுதான் வந்துட்டு இப்போ இந்த வீக்கில் நம்ம ஃபார்மில் பண்ணுற ஒரு அப்கிரேட் பண்ணுற ஒரு விஷயம். இந்த மாதிரி வந்துட்டு நான் every weekend Saturday Sunday 2 days நம்ம ஃபார்மில் இருக்கிறப்போ என்னோட பார்ட் இந்த ஃபார்மில் என்ன வேலை அப்படின்னா, ஃபார்மை வந்துட்டு இப்போ மாமா இருக்கார், அவர் வந்து ஃபுட்டு அதை ஃபுல்லாக பார்த்துப்பாரு குட்டிங்களுக்கு, அடல்ட் டாக்கு. ஸோ அவரோட வேலை பார்த்தீங்கன்னா ஃபுட். அப்பா என்ன பண்ணுறாருன்னா அவரோட வேலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீனிங், நம்ம டாகை குளிப்பாட்டுறது, ரூமை க்ளீன் பண்ணுறது, அப்புறம் டாகுங்களுக்கு தண்ணி வைக்கிறது, அப்புறம் அவங்களோட எச்சத்தை வந்துட்டு அதை க்ளீன் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் வந்து அப்பாவோட வேலை. என்னோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஃபார்மை அப்கிரேட் பண்ணுறது, அப்புறம் பப்பீஸ்க்கு வேக்சினேஷன் போடுறது, இல்லை அடிப்படை நாய்களுக்கு வைத்தியம் பார்க்குறது. ஸோ இந்த மாதிரி ஆள் ஆளுக்கு வந்துட்டு கிளியராக இதுதான் எங்களோட வேலை அப்படின்ட்டு கிளியராக பிரிச்சதுனால எந்த ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் போயிட்டுருக்கு. ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்துட்டு எவ்ரி வீக் வந்து நம்ம ஃபார்மில் நான் பண்ணுற அந்த வீக்கெண்டில் பண்ணுற விஷயத்த உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ நீங்கள் இந்த சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்டு உங்களுக்கு வந்து இப்போ டாக் பிடிச்சிருக்கு, டாக் நீங்கள் வளர்த்த போகிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலிமா நான் எப்படியோ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பண்ணுற ஃபுட் கொடுக்குற விஷயத்துலேருந்து, வேக்சினேஷன், அப்புறம் மருந்து, அடிபட்ட நாய்களுக்கு எப்படி மருந்து கொடுக்கணும், அப்புறம் டிவார்மிங் எப்படி பண்ணணும், அதில் ஆரம்பித்து நிறைய விஷயம், டாக்கு தேவையான எல்லா விஷயமும் நம்ம சேனலில் கண்டினியூ வந்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நான் எப்பயும் சொல்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நேட்டிவ் ப்ரீடை வந்து ப்ரொமோட் பண்ணுறது ரொம்ப சில பேர் தான். அந்த மாதிரி அந்த சில பேருக்கு வந்துட்டு தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் guys and keep supporting. Take care. Bye. Akira, say bye. Akira, say bye. Say bye.